நம்ம லைஃப்பில் நம்ம நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்போம். ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூலில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பென்சிலை வாங்கிட்டான், இரேசரை வாங்கிட்டான்ட்டு. ஆஃபீஸ் போயிருக்கும் போது ஆஃபீஸில் இருக்க கொலீக்ஸ்னால என்னோட கிரெடிட் அவன் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்போம். அதெல்லாம் ஓகே. ஆனால் பெரிய இழப்பு, பெரிய லாஸு, இவனால தான் என் வாழ்க்கையே திசை மாறுச்சு, இவங்களால தான், இவங்க சொன்ன கருத்துனால தான் என்னை மொத்தமாகவே முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய நடந்திருக்கும். இது யாரால நடந்திருக்குன்ட்டு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? மேக்ஸிமம் எனிமீஸா, ஸ்ட்ரேஞ்சர்ஸா, சொந்தக்காரங்களா? இப்போ அந்த சொந்தக்காரங்களை பற்றி தான் நாம் பேச போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தக்காரங்களை நம்பலாமா வேண்டாமா? நல்லது பண்ணுவாங்களா மாட்டாங்களா? இல்லை எப்பவும் இப்படி தான் என் விஷயத்தில் மூக்க நுழைச்சிட்டு இருப்பாங்களா? இந்த கேள்விக்கு கடவுள்கிட்டே பதில் கேட்டால் கூட கிடைக்காதுங்க. சரி, இந்த ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கை பார்க்கலாங்களா? அப்போ விசஸ் இப்போ. முன்னாடியெல்லாம் சொந்தக்காரன் கல்யாணம்னா 1 வீக் முன்னாடி போயிடுவாங்க, வீடு ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கும். பட் இப்போ கல்யாணத்துக்கு வர முடியுமான்னு தெரியல, அப்படி இல்லைன்னா நாங்கள் வீக்கெண்டில் வந்து பார்க்குறோம், பொண்ணு மாப்பிள்ளை அங்கே தானே இருப்பாங்க. கேள்வி வேற, இவங்க வர வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருப்பாங்க. நம்ம இட்லி கடை மூவியில் ஹீரோ தனுஷ்க்கு ஒரு ப்ராப்ளம்னா ஊரே சப்போர்ட்டுக்கு வரும். அது மாதிரி ஒரு ப்ராப்ளம்னா என் சொந்தக்காரங்க இருக்காங்கடா அப்படின்ட்டு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இப்போது ஃபோன் பண்ணால் கூட இப்போ தான் ஊர்லேருந்து கிளம்புனேன், ஒரு 1 ஹவர் முன்னாடி கூப்பிட்டுருக்கூடாது, ஆமாம் 1 ஹவருக்கு முன்னாடி தான் ப்ராப்ளம் வரணும்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணுவோம். ப்ராப்ளத்தை கூட இவங்களுக்காக ஹோல்ட் பண்ணி வைக்கணும் போல். அடுத்தது, அப்போது உங்கள் மகனை நல்லா படிக்க வச்சு நம்ம ஃபேமிலியிலே ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஆகணுமா, புரிஞ்சதா, இது எல்லாமே உன் கையில் தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது ஒருவேளை அவன் நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணி நம்மளை விட ஸ்டேட்டஸில் பெரியவனாக வந்துடுவானோ? இதுக்கெல்லாம் என்ன ரீசன்? ஏன் இந்த மாதிரி வந்து டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரிலேட்டிவ்ஸ் வந்து மாறுறாங்க? என்னைக்காவது யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆக்சுவலாக என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வீட்டுக்கு ஒரு ஹெட், ஒரே ஒரு தலை தான் இருக்கும். ஒரு 15 பேர் கூட்டு குடும்பமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒருத்தர் சொல்கிறது தான் டெசிஷன். எப்படி அவங்க பேர பசங்கள்லேருந்து ஸ்கூல் சேர்க்கறதுலேருந்து அந்த பையனுக்கு கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் எந்த மண்டபத்தில் வைக்கணும், எந்த டிசைனில் இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணணுங்கிறது முதற்கொண்டு அந்த ஒரே ஒரு ஹெட்டு தான் முடிவெடுக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வீட்டில் என்ன சமைக்கணுங்கிறது கூட அந்த ஹெட்டு தான் டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ எப்படி இருக்குது? காலப்போக்கில் எல்லாமே மாறிடுச்சுங்க. எஜுகேஷனுங்கிறது அவங்கள மாற்றிருச்சு. எஜுகேஷனுங்கிறது இப்போ எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒன்று ஆக்சஸ் ஆயிடுச்சுங்களா? ஸோ எல்லாருக்குமே வந்து டெசிஷன் எடுக்கிற அந்த நாலேஜ், அந்த கேப்பபிலிட்டி எல்லாமே வந்துருச்சு. அதனால் அவங்கவுங்க விஷயத்தில் அவங்கவுங்க தான் டெசிஷன் எடுப்பேன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஹெட்டுக்குண்டான மரியாதை குறையுது, குடும்பம் ஆட்டோமேட்டிக்காக உடையுது. 15 பேராக இருந்தவங்க நியூக்ளியர் ஃபேமிலியாக மாறிடுச்சு. ஸோ அந்த 4 மெம்பர்ஸ், அம்மா அப்பா 2 பசங்க அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டு டெசிஷனும் அந்த ஹெட்டு, அந்த குடும்ப தலைவி, அவங்க 2 பேர் மட்டும்தான் சேர்ந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்பட ஆரம்பிக்குது இந்த இடத்துல தான்.
எத்தனை ரகம் இருக்காங்க தெரியுங்களா? அட்வைஸ் ஒன்லி சொந்தக்காரன், அதாவது அட்வைஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே வருவாங்க. நீங்கள் ஐடியில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய லே ஆஃப் பண்ணுறாங்க, ஸோ பேங்க் ஜாப் ட்ரை பண்ணு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதே பேங்க் ஜாப் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து கம்மி சம்பளம் தானே, ஐடியில் ட்ரை பண்ணு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கிறது முக்கியம் கிடையாது, அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கணும், அதுதான் அவங்களோட வேலையவே. அடுத்தது பார்த்திங்கன்னா ரியல் ரிலேட்டிவ்ஸ். சிலர் உண்மையாகவே வந்து தாங்குவாங்க, துணையாக நிற்பாங்க. இவங்க தான் உண்மையான சொந்தக்காரர். இவங்களெல்லாம் பார்க்கறது ரொம்ப ரேருங்க. அப்படி யாராவது இருந்தால் தயவுசெய்து விட்டுறாதீங்க. மூணாவது வந்து உங்கள் வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்டில் இருப்பாங்க. ஒரு 1 வீக்கு ஒரு 1 மந்த்துக்கு ஒரு தடவை கால் பண்ணுவாங்க. பண்ணிட்டு என்ன விசேஷம், அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு நல்லா நைஸாக போட்டு வாங்குறது. இது வந்து மூணாவது கேட்டகரி. ஆனால் அவங்க விஷயத்தை எக்காரணத்தை கொண்டும் கடுகளவு கூட கசியாமல் பார்த்துப்பாங்க. ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ரெட் ஃப்ளாக் சொல்லுவாங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து இந்த சிக்னல்ஸ்லாம் இருந்தால் அவங்கக்கிட்டலாம் இதுவே வச்சுக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா பணத்தை பற்றி மட்டுமே பேசுவாங்க. அப்படியா, ஃபோன் வாங்கியிருக்கியா, எவ்வளோ ஃபோனோட விலை, ஓ அவ்வளோ காசு கொடுத்து வாங்கினியா அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு உங்கள் வீட்டுக்கு வந்தால் உங்களை பற்றி பேச மாட்டாங்க. உங்கள் வீட்டில் இருக்க சுற்றி இருக்கிற எல்லா பொருளையும் அப்சர்வ் பண்ணி இது எப்போ வாங்குனது, அது எப்போ வாங்குனது, இது எங்கேருந்து வாங்குனது, எவ்வளோ காசாச்சு அப்படி இப்படின்ட்டு வெறும் காசை பற்றி மட்டுமே பேசுவாங்க. உங்களை பற்றி ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க. பார்த்தீங்களா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களை பற்றி கேட்க மாட்டாங்க. ஸோ இவ்வளோ நேரம் சம்பாரிச்சிட்ருக்கே, எவ்வளோ ஃப்ளாட் வாங்கியிருக்கேன், இன்னும் வீடு வாங்கலையா, அவன் பற்றியா 4 வீடு வாங்கியிருக்கான் அப்படின்ட்டு. அவன் 4 வீடு வாங்கியிருக்கான்னு உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக சொல்லுங்கள். உங்கள் வாயிலிருந்து நீங்களும் சொல்வீங்களா உடனே, நானும் இப்போ 2 வீடு வாங்கி வச்சுருக்கேன், அவன் மட்டும்தான் 4 வாங்குவானா, நம்ம வளருவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு வாங்குறதுக்காக வீடு வாங்கிட்டியா, எவ்வளோ ஃப்ளாட் வாங்கியிருக்க, எவ்வளோ நிலம் இருக்குது அப்படின்ட்டு போட்டு வாங்குறதுக்காக அந்த கேள்வி கேட்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ விழுவீங்கன்னு காத்துட்ருப்பாங்க. அப்பாடா இதுக்கு தான் இவ்வளோ நல்லா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமாக என்ஜாயும் பண்ணுவாங்க அதை. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களோட வெற்றி அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா, இதெல்லாம் சகஜம் தானே, எல்லார் வீட்லேயுமே இதை மாதிரி வெற்றியை கொண்டாடுறது தானே, என்ன இப்போ இன்ஜினியரிங் படித்து முடிச்சேன் அவ்வளோதானே, இது எல்லாருமே வந்து யூஸ்வலாக பண்ணுற ஒன்று தானே, ஓ காமனாக இந்த கம்பெனியில் பிளேஸ் ஆனியா, இதெல்லாம் வந்து வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் பிளேஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மட்டம் தட்டி உட்கார வைக்க இருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ்னால் அப்பாடா அப்படி இருக்கணுங்கிற அளவுக்கு இருப்பாங்க, தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி கல்யாணத்தில் போய் உட்காந்துட்டு நம்ம வீட்டு இதுவாக எடுத்து நம்ம வீட்டு விசேஷமாக எடுத்து அப்படி வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டோட செய்வாங்க. அதெல்லாம் இப்போ வந்து அரிது அரிதுங்கிற மாதிரி ரொம்பவே பார்க்கறது ரொம்பவே அரிது அப்படின்ட்டு சொல்லலாம். அந்த மாதிரி உங்களோட ஃபெயிலியர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கையை கொடுத்து உங்களை தோள் கொடுத்து அவங்க கூடவே நிற்பாங்க. சரி விடு, இது சாதாரண விஷயம் தானே, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுற அந்த ஒரு வார்த்தை, அந்த மாதிரியான ஒரு உறவுகள் கிடைச்சா அவங்கள மாதிரியான ஒரு லக்கி ஃபெலோ இந்த பூமியில் இல்லைன்ட்டே சொல்லலாம்.
உங்களோட வெற்றிக்கு பின்னாடி நின்று கை தட்டுறது, நீங்கள் எப்போ வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக வெயிட் பண்ணி உங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களோட பணம் கஷ்ட காலத்தில் வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறது. உங்களோட ரகசியத்தை அவங்கள வந்து சுட்டு போட்டால் கூட உங்கள் வாயிலேருந்து வாங்க முடியாது. அந்த மாதிரி வெளியில் சொல்லாமல் உங்கள் ரகசியத்தை எல்லாத்தையும் காப்பாற்றுறது. உங்களை நினச்சி பெருமைப்படுவாங்க. உங்களை நினச்சி, உங்ககிட்ட இருக்க சொத்து பற்றி பற்றியும் இல்லை, உங்களை நினச்சி மட்டும்தான் சந்தோஷப்படுவாங்க. அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்கள் பிளானை வந்து யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. 100% வந்து சொல்லாதீங்க. அதில் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா அப்புறம் நாளை பின்ன சொல்லலைன்னு ஒரு சண்டை வருமேங்கிறது யோசிச்சிங்கன்னா ஒரு 40% 50% அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரியாக்ஷனை பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒருத்தர் நல்லவங்களா இல்லையா அந்த ரிலேட்டிவ்ஸ் அப்படிங்கிறத உங்களோட கூட இருக்காங்க பார்த்தீங்களா, உங்கள் சரௌண்டிங்ஸ், உங்கள் அம்மா அப்பா கூட பிறந்தவங்க யாராவது அவங்கக்கிட்ட விசாரித்து அதுக்கப்புறமா அவங்க என்ன பதில் சொல்கிறாங்களோ சேர்ந்து கலந்து ஆலோசித்துட்டு முடிவெடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா யாராவது ஒரு ரிலேட்டிவ்ஸ் தப்பு செஞ்சிட்டாங்கன்னா அவங்கள காலத்துக்கும் மன்னிக்காமல் இருக்க முடியாது. மன்னிக்கலாம், ஆனால் மறந்துடாதீங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி நம்ம அவங்கள வந்து அந்த சொந்தக்காரங்களை சேர்த்து வைக்கிறதுனால நமக்கு வந்து நாம் நம்மளை அழிச்சிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? எல்லாரையும் நம்பாதீங்க, ஆனால் எல்லாரையும் சந்தேகமும் பட வேண்டாம். ரெஸ்பெக்ட் இருக்கணும், ஆனால் ஆக்சஸ் லிமிட்டட். பாசம் கொடுக்கலாம், ஆனால் உங்கள் டெசிஷன் யாருக்கும் சரண்டர் பண்ணிடாதீங்க. பேசலாம், பர்சனல் மேட்டர்ஸ் ரொம்ப ஷேர் பண்ணாதீங்க. And how to deal with negative சொந்தக்காரர், ஸ்மைல் ஸ்ட்ராட்டஜி. எப்போ பேசினாலும் ஆமாம் ஆமாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் செஞ்சிடலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் ஷார்ட் பண்ணிட்டு பேசிடுங்க. எமோஷ்னல் டிஸ்டன்ஸ், சோஷியல் ரெஸ்பெக்ட். சொந்தக்காரனுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு டாக்டர் டிகிரி தான் வேணும் போல். எல்லா சொந்தக்காரும் கெட்டவங்களும் இல்லை, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான். அதே மாதிரி தான் எல்லா சொந்தக்காரும் நல்லவங்களும் இல்லை. உண்மையான சப்போர்ட் எங்கேருந்து வந்தாலுமே எல்லாமே ஒரு ரிலேட்டிவ்ஸ் மாதிரி தான். நம்ம மனதை சேஃபாக வச்சுக்கணும். பாசம் கொடுங்க, நம்பிக்கை கொடுங்க, ஆனால் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒரு லிமிட் வேணும். நம்ம நிறைய மூவிஸ் பார்த்துருப்போம். இந்த 90s மூவிஸ்லாம் பார்த்திங்கன்னா வானத்தை போல, சூரிய வம்சம் அண்டு பாண்டவர் பூமி, இதெல்லாம் பார்த்து ரொம்பவே வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். இந்த மாதிரிலாம் உண்மையிலே இருந்திருக்காங்களா, அந்த மாதிரிலாம் நமக்கும் ரிலேட்டிவ்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும்னு நிறைய பேர் ஏங்கி இருக்காங்க. நிறைய பேரோட ஏக்கமும் அதான். அந்த மாதிரியான ஒரு ரிலேட்டிவ்ஸ் கிடச்சா அவங்கள விட்டுறாதீங்க, அவங்கள மிஸ் பண்ணிடாதீங்க. அண்டு வந்து எப்போவுமே வந்து ஒரு நம்பிக்கை தான் அடிப்படை எல்லாத்துக்குமே. ஒரு சொந்தக்காரங்க அப்படின்னாலே அது வந்து வார்த்தையாக இருக்கட்டும், ஏதாச்சும் இருக்கட்டும், அவங்க என்ன என்ன உங்ககிட்ட உங்களை நம்பி சொல்கிறாங்களோ அதை வந்து வெளியில் சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது. நம்ம வந்து நியூஸ் பேப்பரில் மீடியாவில் போட்ட மாதிரி நம்ம சொல்லிடக்கூடாது. ஸோ அந்த நம்பிக்கையை காப்பாற்றினா போதும், கடைசி வரை வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் எல்லாமே நீடிக்கும். உங்களுக்கு நல்ல உறவுகள் அமைஞ்சால் உறவுகள்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இந்த மாதிரியான சொந்தங்கள் இல்லை அப்படின்னா நான் வந்து இதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஸ்டில் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டிங் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.